அன்பர்களே, இன்று சனிக்கிழமை தச்சநல்லூர் ஸ்ரீ வரம் தரும் பெருமாள் திருக்கோயிலுக்கு போவோமா? இத்திருக்கோவில் திருநெல்வேலியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தச்சநல்லூர் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. பராசரர் என்னும் முனிவர் தாமிரபரணி ஆற்றங்கரையில் வேத பாடசாலை அமைத்து தன் சீடர்களுக்கு கற்பித்து வந்தார். ஒரு நாள் ஒரு சீடன், நீங்கள் பெருமாளை நேரில் பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டார். பார்த்துள்ளதாக முனிவர் கூறினார். உடனே சீடர்கள் தங்களுக்கும் பெருமாளை காட்சி தருமாறு செய்திட வேண்டும் என வேண்டினார்கள். உடனே அவர் அடுத்து வரும் திருவோண நாளில் பெருமாளை காட்டுவதாக கூறினார். திருவோண நாளில் பெருமாள் அசரீரியாக, முனிவரே, சீடர்களோடு மூங்கில் காட்டுக்குள்ளே வர அங்கே உனக்கு அவர்களுக்கும் காட்சி தருவேன் என்றார். அவ்வாறே சீடர்களை மூங்கில் காட்டுக்கு அழைத்து செல்ல பச்சை வண்ண மேனி உடையவராக சங்கு சக்கரம் ஏந்தி பெருமாள் திருக்காட்சி தந்தார். உடனே மகிழ்ந்த முனிவர் பெருமாளிடம் தான் வேண்டியபடி காட்சியளித்த தாங்கள் வரம் தரும் பெருமாள் என்னும் திருப்பெயரோடு இங்கேயே ஸ்ரீதேவி பூதேவியோடு காட்சி கொண்டு கோவில் அமைந்திட வேண்டும் என்று கேட்டார். இறைவனும் அவ்வாறே அடியார்களுக்கு நல்ல வரம் தந்தருள்வேன் என்றார். பெருமாளும் அவ்விதமே கோவில் கொண்டார். தச்சன் எனும் சிற்பி மூலம் தான் தரிசித்த பெருமாளின் வடிவை களிமண், குருமண், மூலிகை சாறு கலந்த சுதை சிற்பமாக வடித்தார். மார்த்தாண்டவர்மா என்னும் அரசன் கோவில் எழுப்பி பெருமானை பிரதிஷ்டை செய்தார். தச்சன் என்னும் சிற்பியால் இங்கே ஆலயம் பெருமாள் ஏற்படுத்தப்பட்டமையினால் இந்த ஊர் தச்சனூர் என பெற்று தற்போது தச்சநல்லூர் என வழங்கப்படுகிறது. மாறவர்மன் குலசேகர பாண்டியன் இந்த கோவிலை விரிவுபடுத்தி கட்டினான். இங்கு பதினாறு கல்வெட்டுகள் உள்ளன. இந்த கோவில் நந்தவனம் சீரமைக்கப்பட்ட போது சிவலிங்கம் வெளிப்பட்டது. அது அங்கேயே பிரதிஷ்டை செய்யப்பெற்று மயூரநாதர், அம்பாள் பரம கல்யாணி ஆகிய சன்னதிகள் அமைக்கப்பெற்றன. கிழக்கு நோக்கி அமைந்த ஆலயம் பலிபீடம் கொடிமரத்தை அடுத்து கைகூப்பிய நிலையில் கருடாழ்வார், மகாமண்டபத்திலே தெற்கு நோக்கி ஆஞ்சநேயர் உள்ளார். கருட சேவை என்று பயன்படுத்தப்படும் கருடாழ்வார் விக்கிரகம் இரண்டு இங்கே உள்ளன. சயன மண்டபத்தில் உற்சவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியரோடு காட்சி தருகிறார். கருவறையில் வரம் தரும் பெருமாள் நான்கு திருக்கரங்களோடு சுமார் ஐந்தடி உயரத்தில் நின்ற கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவியரோடு சுதை சிற்பமாக காட்சி தருகிறார். மேல் இரு கரங்களில் சங்கு சக்கரத்தை தாங்கி கீழ் வலது கை அபய முத்திரை காட்டிட இடது கை இடுப்பருகே வைத்து திருவடியை காட்டும் வகையில் அமைந்துள்ளன. இவரிடம் வைக்கப்படும் கோரிக்கைகள் நிச்சயம் நிறைவேறிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கருவறை விமானத்தில் லக்ஷ்மி நரசிம்மர், பிரம்மா போன்ற சுதை சிற்பங்கள் உள்ளன. இந்த பெருமாளை தரிசித்தாலேயே திருமணப்பேறு, மகப்பேறு, வேலைவாய்ப்பு, கல்வி வளம் போன்ற அனைத்தும் கிட்டிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. புரட்டாசி சனிக்கிழமைகளில் கருட சேவை, மார்கழி வழிபாடுகள், வைகுண்ட ஏகாதேசி, பிரதோஷம் போன்றவை இங்கு விழா நாட்கள். வைகானச முறைப்படி இந்த கோவில் பூஜைகள் நடைபெறுகின்றன. எண்ணங்கள் ஈடேறத்தக்க நல்லூர் ஸ்ரீ வரம் தரும் தச்சநல்லூர் பெருமாளை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.